நம்மை வழி நடத்துகிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 119 10ஆம் வசனம். என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன், என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதேயும். துதிக்க ஏசாயா 66ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். தேவ ஜனமாகிய நாமே விசேஷித்தவர்கள். ஏனென்றால் கர்த்தர் தம்முடைய வழிகளை நாம் கை கொள்ளும்படிக்கு நமக்கென்று ஒரு விசேஷித்த விலையேறப்பெற்ற பொக்கிஷமாகிய வேதாகமத்தை நம் ஒவ்வொருடைய கைகளிலும் கிடைக்கும்படி செய்திருக்கிறார். அதிலே தம்முடைய வழிகளை எல்லாம் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த வழிகளை அறிந்து கொண்ட நாம் கர்த்தருடைய வசனத்தின்படியும் அவருடைய வழிகளிலே நடக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்றும், நம்முடைய இருதயத்தை கர்த்தருடைய வழிகளுக்கு நேராய் திருப்ப வேண்டும் என்றும் இந்த நாளில் காத்திருந்து ஜெபிக்கலாம். மேலும் நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய சபையிலும் கர்த்தருடைய வழிகளை விட்டு விலகி வாழ்கிறவர்கள் கர்த்தருடைய வழிகளுக்கு நேராய் திரும்பும்படிக்கு இந்த நாளில் மன்றாடி அவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்கலாம். மேலும் நம்முடைய தேசத்தார் கர்த்தருடைய வழிகளை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தையும் புத்தி தெளிவையும் கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த நாளில் ஊக்கமாய் ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, யாரெல்லாம் கர்த்தருடைய வசனத்திற்கு பயந்து அதன்படி வாழ்கிறார்களோ அவர்களை கர்த்தர் நோக்கி பார்த்து அவர்களை விசாரித்து அவர்களை வழி நடத்தி ஆசீர்வதிப்பார். ஆகவே அந்த நல்ல தேவனை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.